அனைவருக்கும் வணக்கம். சேனல் சிவாஜிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டத்தில் விவரங்களை பதிவு செய்ய தகுதியுடைய மாணவ மாணவிகள் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளனர். Pudhumai Penthittam என்பது என்ன? தமிழ் புதல்வன். திட்டம் என்பது என்ன? அதன் நோக்கங்கள் என்ன என்று விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். Pudhumai Penthittam தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவிகள் பொருளாதார சிக்கல் காரணமாக கல்லூரி கல்வியை தொடர முடியாமல் போகிறது. இது போன்ற மாணவிகளின் கல்லூரி கனவை நிறைவேற்றும் பொருட்டு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் செயல்படுத்தப்படும் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவிகளுக்கு அரசு கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி, சுயநிதி கல்லூரிகளில் தங்களது உயர் கல்வியை தொடரும் மாணவிகளுக்கு இந்த உதவித்தொகை மாதந்தோறும் அரசு 1000 ரூபாய் அவர்கள் கல்லூரி படிப்பை முடிக்கும் வரை மாணவிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. விரிவுபடுத்தப்பட்ட Pudhumai Penthittam. தற்போது இத்திட்டமானது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்ற மாணவிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. எனவே கல்லூரி நிர்வாகம் அரசு மற்றும் உதவி பெறும் பள்ளில் பயின்ற மாணவிகள் 1000 ரூபாய் உதவித்தொகை பெறுவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து மாணவ மாணவிகளுக்கு சிறந்த கல்வியை வழங்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. tamil puthalvan திட்டம். அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவர்களை சாதனையாளர்களாக உருவாக்க அரசு பள்ளி மாணவரின் உயர்கல்வி சேர்க்கையை உயர்த்த தமிழ் புதல்வன் என்னும் திட்டம் நடப்பு நிதியாண்டிலிருந்து அறிமுகப்படுத்தப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. இத்திட்டத்தின் மூலம் பயனடைய தேவையான தகுதி விவரங்கள்: 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழக அரசு பள்ளிகளில் படித்த மாணவிகளாக இருத்தல் அவசியம். அரசு பள்ளிகள் என்பது பஞ்சாயத்து யூனியன் தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள், ஆதிதிராவிடர் நல பள்ளிகள், நகராட்சி பள்ளிகள், மாநகராட்சி பள்ளிகள், பழங்குடியினர் நல பள்ளிகள், கள்ளர் சீர்மரபின பள்ளிகள், பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நல பள்ளிகள், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை பள்ளிகள், வனத்துறை பள்ளிகள், சமூக பாதுகாப்புத்துறை பள்ளிகள் போன்றவற்றில் பயிலும் மாணவிகளும் இத்திட்டத்தின் கீழ் பயனடைய இயலும். இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் RTE மூலமாக 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழக தனியார் பள்ளியில் பயின்ற மாணவியர் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்றால் இத்திட்டம் மூலம் பயனடைய முடியும். ஒரே வீட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மாணவியர் இருந்தாலும் இந்த திட்டத்தின் கீழ் உதவி பெறலாம். கல்லூரியில் சென்று பயிலும் மாணவியருக்கே இந்த உதவித்தொகை வழங்கப்படும். அஞ்சல் வழி கல்வி அல்லது அங்கீகரிக்கப்படாத கல்வி நிறுவனங்களில் படிப்பவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெற இயலாது.
வேறு திட்டங்களின் கீழ் நிதியுதவி பெறும் மாணவியரும் கூடுதலாக இத்திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெற இயலும் என்பது இந்த திட்டத்தின் சிறப்பம்சம் ஆகும். ஏற்கனவே உயர்கல்வியில் சேர்ந்த மாணவியரும் மீதமிருக்கும் ஆண்டுகளுக்கான படிப்பிற்கு இந்த உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம். இத்திட்டத்திற்கென புதிய மறுசீரமைக்கப்பட்ட வலைத்தளம் உருவாக்கப்பட்டுள்ளது. மாணவ மாணவியர்கள் தாங்கள் உயர்கல்வி பயிலும் கல்லூரியின் ஒருங்கிணைப்பாளரை தொடர்பு கொண்டு இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்திட இயலும். பதிவு செய்ய தேவையான ஆவணங்கள்: 1. மாணவரின் மொபைல் எண். 2. மாணவரின் இமெயில் ஐடி. 3. இமிஸ் நம்பர், எமிஸ் எண். 4. மாணவரின் ஆதார் எண். 5. மொபைல் எண்ணுக்கு OTP அனுப்புவதன் மூலம் ஆதார் எண் சரிபார்க்கப்படும். 6. மாணவர் பெயரில் வங்கி கணக்கு, தனி. 7. வங்கிக் கணக்கை ஆதாருடன் இணைக்க வேண்டும். 8. 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் மீடியம் போனாஃபைட் சான்றிதழ், பெண்களுக்கான அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் ஆண்களுக்கான அரசு பள்ளி மட்டும். எந்த உயர் கல்வியில் இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்திட இயலும். கலை, அறிவியல், தொழில்முறை படிப்புகள், துணை மருத்துவம், டிப்ளமா, இதி, இளநிலை மற்றும் முதுநிலை இணைந்த படிப்புகள் ஆகியவற்றில் மேற்படிப்பை தொடர விரும்பும் மாணவியருக்கு அப்படிப்புக்கான உதவித்தொகையாக மாதம் ரூபாய் 1000 வழங்கப்படும். தகுதியுடைய மாணவ மாணவிகள் அனைவரும் தங்களது கல்லூரியில் உள்ள புதுமை பெண் திட்ட பொறுப்பு அலுவலர்களிடம் தங்களது விவரங்களை பதிவு செய்து இத்திட்டத்தை பயன்படுத்தி உயர்கல்வி பயின்று முன்னேற்றம் அடைய வேண்டும்.
இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.